Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே அதிவேகத்தில் சென்ற பேருந்து திடீரென பிரேக் போட்டதால் இளம்பெண் கையிலிருந்த ஒரு வயது குழந்தை சாலையில் விழுந்தது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிவண்ணன். வணக்கம் மணிவண்ணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே முத்துராமலிங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மதன்குமார். அவரது தனது சகோதரியின் 2 வயது குழந்தை, 1 வயது குழந்தைகளை அழைத்துக் கொண்டு மதுரையில இருந்து திருவள்ளூர் நோக்கி செல்லும் தனியார் பேருந்தில் முன்பக்க படிக்கட்டு அருகாமையில் உள்ள இருக்கையில் அமர்ந்து வந்து கொண்டிருந்தார். மீனாட்சிபுரம் விளக்கு அருகே வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் திடீரென பிரேக் பிடித்துள்ளார். அப்போது சடன்னு பேருந்து நின்றதால் மதன்குமார் கையில் இருந்த தனது 2 வயது குழந்தையுடன் கீழே விழுந்த நிலையில் அவரது சகோதரியின் கையில் இருந்த 1 வயது குழந்தை தவறி முன்பக்க பட்டி வழியாக சாலையில் விழுந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த அதிர்ச்சியூட்டும் சம்பவத்தின் சிசிடிவி காட்சியில் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக மதன்குமார் தலைத்த பலையில், அதாவது பலத்த காயமடைந்த நிலையில் இரு குழந்தைகள் காயத்துடன் உயிர் தப்பிய நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.